கேட்க ஏவே, இந்த நேரத்துக்கு உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தையும் பொண்ணு பக்கம் வந்தாள்ல, அது என்னாச்சு?
ம். ஆ சொல்லு. ஆமா, அந்த கதைகளு.
ஆ
அவ ஒரு இது அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கான்.
சரி.
அவ ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு, ஏ நீங்க ஏன் மாப்பிள்ளை கஷ்டப்படுதேப்பா, நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு கொண்டு போய் காமிக்கா போட்டோ கொண்டு அவன் தூக்கி வாரி போட்டான் அப்பாவுக்கு.
ஆ ஆ ஆ
போ.
அவனை தெரியுமா காமிக்கலன்னா அப்போ வந்த மாப்பிள்ளை நிலமை.
அவ தெரியும் அது. அந்த மாப்பிள்ளை தலையில துண்டை போட்டு போக வேண்டியதான். என்ன இப்ப இப்போ காலமே அப்படிதான் இருக்கு, என்ன செய்ய.
ஆமாம், நானும் அதான் பொத்தி பொத்தி தான் வளர்த்து பார்க்கேன்.
ஆனா அந்த
என்னதான் செஞ்சு வழங்க போகிறாளுலாம் தெரில.
ஆமா, நீ முதல் கேட்டு ஓடிட்டு போயிடாம நம்ம கேவலம் பத்துக்க.
ஆமாம் ஆமாம்
நம்ம சொல்லுது, நம்ம நம்ம பெத்தவங்க நல்ல இடத்த கெட்டி கூட நினைப்போம் பத்துக்க.
ஆமாம்.
ஆனா அவ்வளோ தலையிலே அவ்வளோ மண்ணாரி போட்டுக்கிட்டு தலை பத்துக்க.
சரி, இந்த ஆனால் காலம் நம்ம காலத்து மாதிரியாக்கா குனிஞ்சதெல்லாம் நிமிர மாட்டேன் நான்லாம்.
நம்ம தலையில நம்ம காலத்துல அப்படியா?
ஆ ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இங்க பாருதாயி, நம்ம இங்க மாப்பிள்ளை பார்க்கணும்னு வச்சுக்கேன், மாப்பிள்ளை பார்க்க வெக்கப்படுவோம் நம்ம அந்த காலத்துல. இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு குனிஞ்சதெல்லாம் நிமிராம பார்த்துக்குவோம், ஒளிஞ்சு நின்னு பார்ப்போம்.
ஆமாம்.
அந்த காலம்லாம் போய் இப்போங்கிற மாப்பிள்ளை பார்த்தோன்னே முதல் நாள் செல்லு தான், மறுநாள் ஜவுளி கடை தான்.
ம் ம் ஆ ஆ
எப்போ கூட்டுற அலைச்சல் என்ன?
சரி சரி.
ஆமா, சொன்ன எங்க தான் கேட்கல இப்போ உள்ள பிள்ளைகளு.
கேட்டால் நான் காலம் மாறிட்டு நாகரிகம் வளர்ந்துட்டு நீங்கள் இந்த பழைய காலத்தில் இருக்கீங்கன்னு நம்மளை குறை சொல்லுது.
ஆமா, பட்டிக்காடுங்கல்ல நம்மளை பார்த்து என்ன செய்ய?
ஆமாம். சரி, எங்கள் பாட்டிலாம் புருஷன் பேரை சொல்ல மாட்டா தெரியுமா?
அப்படியா?
ஆ, புருஷன் பேரை சொல்ல மாட்டாளுவே.
சரி சரி, அப்படி.
ஏன் இப்போ இருக்க பொம்பளை எப்படி? ஆ, ஏழை வாழை வாடா போடாங்க வேண்டியது.
ஆ, அவன் இவன் எங்கல்ல. ஆமா
ஆ, அந்த அந்த ஏஜுக்குள்ள போயில பாரு. ஆ, ஏய் நீ இப்படி இப்படி கூப்பிடுறதா எனக்கு பிடிச்சிருக்கு சொல்லும் அப்படிங்க.
ஆமா.
ஆ, அப்புறம் அவளை சும்மாவே ஆடாடுன்னு ஆடுவாளுவே.
அதுல இன்னொரு கதைகள் சண்டை வந்துட்டுன்னு வச்சுக்கேன்.
ஆ ம்
அவன் இவன் சொல்லி இப்ப அறுக்கால அறுப்பு எப்ப காதுல கேட்க முடியலப்பா.
ஆமாம். என்னெல்லாம் கதை பேசுகிற பத்தியா?
ஆமா, என்ன செய்ய?
ஆ, முதல்ல ஏற எடுத்து பார்க்க மாட்டா பொம்பளை.
ம்.
இப்போ பாரு என்னத்தை செய்ய, ஆம்பளை சரிசமமாக வந்து நிற்காளுவே. கேட்டால் பொம்பளை சொல்லிருமே சிங்க பெண்ணு அப்படிங்க.
ஆமா
சிங்க பெண்ணு இருக்க வேண்டியதுதான், இருக்க வேண்டிய விஷயத்துல தான் இருக்கணும்.
ஆமா, அகல இப்படியா?
என்ன சே இப்படி பண்ணா அவன் என்ன அம்மா இத்தனை நாள் பெற்று வளர்த்ததுக்கு.
ஆமா, என்ன செய்ய? அதே கதைகள் நான் ஒரு மாப்பிள்ளைய காமிச்சிருக்கேன்.
ஆ சரி.
அதுல இவ சொல்லுதா வேண்டாம் அப்படிங்க. ஏ என்னாச்சு தாயி அப்படிங்க.
ஆ ஆ
பக்கத்து வீட்டுல ஒரு கதை பத்துக்குது.
சரி.
அதுல நான் ஒரு பையனை லவ் பண்ணக்கா அப்படின்ட்டேன் என்கிட்ட.
ஆ
அதில் சரி அந்த பையனை விசாரிப்போம், சரியான குடிகார பையன்.
ஆ ம் ஆ
நான் சொல்லுதேன், பையன் குடிகார பையன், நீ அவனை போனால் நல்லா இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்காதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது திருத்திடும்க்கா ஏன்ட்ட. அதாவது ஒரு பழமொழி இருக்கு பாத்துக்க, நாய் வேலை நிமிக்க முடியாது, குடிகாரனை திருத்த முடியாது பாத்துக்க. ஆமா, திருத்த முடியுமா?
அது முடியாது. அதான் பொம்பளைய ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி 1000 தடவை பொத்தவை யோசிக்கிறது எதுக்கு?
ஆமா
ஊர் ஊரா பக்கத்து வீட்டில் எல்லாம் விசாரிப்பாவ.
ஆமா
எவ்வளோ வந்து என்ன நினைப்பா, நம்ம அவன் ஏற்கனவே ஆசைப்பட்ட பையனா இருக்கு பத்தியா, நம்ம மேலே நம்பிக்கை இல்லை.
ஆமா
ஏன்னா இவளுக்கு என்ன தெரியும் அவன் மதி, ஏன்னா கொஞ்ச நேரம் இவன் கூட இருந்தாலும் அதுக்கு பிறகு அவன் என்ன செஞ்சான் எவனுக்கு தெரியும்.
ஆ
பக்கத்துல வீட்டில் விசாரிச்சாதான் பையன் எப்படி, பையன் குடும்பம் எப்படி, பையன் நல்ல பையனா இருப்பான், மாமியார் குடும்பமே தாங்க முடியாது.
ஆமா
அப்புறம் நாளை நாளில் விவகாரத்தில் வந்து நிற்கும்.
ஆமா.
அப்புறம் வரதனுக்கு ஆ அம்மா அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க.
நம்ம இப்ப என்ன சொல்லுவோம், நீ தானே தலையில மண்ணள்ளி போட்டா அப்ப நீயே பாருன்னு சொல்லுவோம், வேற என்ன சொல்லுவோம்? ஆமா, இப்போ நம்ம பார்த்து கட்டி வச்சா நல்லா விசாரிச்சு கட்டி வைப்போம்.
ஆ கட்டி வைப்போம்.
ஆமா, நம்ம பிள்ளை நல்லா இருக்கும்னு நான் போற இடத்துல அப்படின்னு நினைச்சு நம்மள கட்டி வைப்போம்.
ம் ஆமாம்.
வீடு இருக்கா வாசல் இருக்கா அப்படின்ட்டு. நீ இவ்வளோலாம் விரும்பிட்டு போனா என்னது, அவ தலையில மண்ணள்ளி போட்டு தான் ஆகணும்.
எனக்கு
நல்லா இருந்தா பிரச்சனை, நம்ம சந்தோஷப்படுவோம்.
எப்போ அம்மாக்கா இல்லைக்கா, அவன் சரி பார்க்கட்டு தப்பு இல்லை, வயசு கோளாறு இல்லை, பார்த்துட்டா நம்ம அப்படின்னு சொல்லிடலாம்.
இதே குடிகாரன் மாட்டிட்டா என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய, நல்ல பையனாக இருந்தால் பரவாயில்ல.
அம்மா
கல்யாணத்துக்கு பிறகுலாம் ஒருத்தரும் திருத்தவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அவன் நீ கல்யாணம் முடிச்சாச்சு இனிமேல் என்ன அப்படின்ட்டு அவன் போயிடுவான்.
ஒன்றும் செய்ய முடியாது. வேற என்ன செய்வா? அடி மீதி வாங்குவா, டெய்லி கிட்ட சித்திரா தான் அனுப்புவா.
ம்.
வேற என்ன செய்வா? அவ தலை எழுத்து.
ஆமாம், கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அம்மா அரசி அப்படின்ட்டு சுற்றி சுற்றி வருவான்.
ஆமா
கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு பிறகு என்ன இருக்குன்னா இருலாம் அப்பா கிட்ட வந்து போ அதான் சொல்லுவான்.
போடிம்மா. அது கை ஒன்றும் போடாமலாம் போயிட்டோன்னு வச்சுக்கேன்.
என்ன? ஆ.
கொடுமை உன் வீட்டுலேருந்து என்னத்தை கொண்டு வந்தா?
ஆமாம்.
ஒரு நகை உண்டா, ஒரு கம்மல் உண்டா? காத்துல ஒன்றும் கிடையாது. உன் அப்பா எப்படி அனுப்பிச்சு வச்சிருக்கான் மாதிரி அப்படிமா நம்மளை பார்த்து வாடி கூட்டு ஓடுனது இவன் வந்துட்டா சும்மா அப்படின்ட்டு நம்ம பிள்ளையோட பேசுவோம்.
ம். சோறு ஆமாம். ஆ. அங்கே இருக்காத வந்துரு, நான் பார்த்துக்கிட்டு உன்னை என் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டு தான் அப்படிங்குது.
ஆமா அவன் கண்ணு மயிர் உழைச்சு பார்ப்பான்.
கண்ணில் ஒரு குத்து மண்ணள்ளி போட்டு ஆமாம் அவன் பாட்டுக்கு போயிடுவான்.
ஆமா போயிடுவான் கொஞ்ச நேரம் கால. ஆமா
பிறகு காலத்துக்கு இவன் தான் உட்காந்து கண்ணை கசிக்கிட்டு இருக்கணும்.
ஆமா
அதனால் சும்மா மாப்பிள்ளை பார்க்கையெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா.
நம்ம ஒரு தடவைக்கு 100 தடவை நம்ம விசாரித்து கட்டி கொடுக்குறது எதுக்கு கட்டி கொடுக்கும்?
ம் உன் பிள்ளை நல்ல இடத்துல பார்த்து விசாரிச்சு விடுது சரியா?
ஏ ஆமாம். ஏ நம்ம அவ்வளோ விசாரித்து இப்போ கட்டி கொடுக்குறதே எப்படி இல்லாமல் போய் நிற்குது ஒரு சிலது.
ஆமா
என்ன விசாரித்து கட்டி கொடுத்தாலும் எல்லாருமே நல்லாவா இருந்துருதாவே?
அது கரெக்டு தான்.
ஆ மாற்ற முடியாதுல்லக்கா.
தலைவிதி யாராலும் மாற்ற முடியாதுலக்கா. ஆமா சரி என்ன பார்த்துடலாம்.
சரி என்ன செய்ய, நம்ம நேரம். ஆமாம் அதான் நடக்கும்.
நம்ம தலையில என்ன எழுதியிருக்கான் அதான் நடக்கும். ஆண்டவன் என்ன எழுதியிருக்கான்னு தெரியல.
ஆமாக்கா.
சரிக்கா நான் போவோம் வாங்க.
ம்.
ம்.